அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவில் வரலாறு காணாத கனமழை, தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். அமெரிக்காவில் கனமழை மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 85ஆக அதிகரித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள மத்திய கெர் கவுண்டியில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் தென்மத்திய டெக்சாஸில் உள்ள குவாடலூப் ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சில மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை சில மணி நேரங்களில் பெய்து முடித்ததால் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக வெள்ள நீர் வடிந்து செல்லாத காரணத்தினால் மீட்புப் பணிகளை மேற்கொள்வதிலும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதிலும் பாரிய சிரமங்களை மீட்புப் படையினர் எதிர்நோக்கி வருகின்றார்கள். அமெரிக்காவில் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த சூழ்நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 85ஆகவும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 40ஆகவும் அதிகரித்துள்ளது. காணாமல் போனவர்களை தொடர்ச்சியாக மீட்கும் பணியில் ஹெலிகாப்டர்கள் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வந்தாலும் இன்னமும் காணாமல் போன எவரும் மீட்கப்படாதமை மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மைய சில மாதங்களுக்கு முன்பாக அமெரிக்காவின் பல்வேறுபட்ட மாகாணங்களில் காட்டுத்தீ பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்திய சூழ்நிலையில் அதனைத் தொடர்ந்து சூறாவளி மற்றும் தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் அமெரிக்கா இயற்கையின் தண்டனைக்கு உள்ளாகி இருக்கின்றதா என்ற கேள்விகளை உலகளவில் எழுப்பியுள்ளது. ரஷ்யாவில் பதவி பறிக்கப்பட்ட விரக்தியில் துப்பாக்கியால் சுட்டு அமைச்சர் தற்கொலை. ரஷ்யாவில் அதிபர் விளாடிமிர் புடினால் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் தனக்கு பரிசாக கிடைத்த துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய அரசாங்கத்தில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் ரோமன் ஸ்டார்வோய்ட். அவரை அதிபர் புதின் பதவியிலிருந்து நீக்கி திங்கட்கிழமை அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய வான்வழி ட்ரோன் தாக்குதல்களால் விமான சேவையில் ஏற்பட்ட குளறுபடிகளை தொடர்ந்து அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. அவர் ஆளுநர் பதவி வகித்த போது அரசு பணத்தை முறைகேடாக செலவழித்ததாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளது. ரோமன் ஸ்டார் ஓட்டை நீக்கிவிட்டு அப்பதவியில் அவருக்கடுத்த நிலையில் பொறுப்பு வகித்த ஆண்ட்ரே நிகிடியன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் மனமுடைந்த அமைச்சர் நேற்றைய தினம் தமக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட சிறிய துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். துப்பாக்கி குண்டு பாய்ந்தபடி அவரது காரில் இருந்த அவரது உடல் திங்கட்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. அவருக்கு வயது 53. எனினும் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதற்கும் அவரது மரணத்திற்கும் சம்பந்தமில்லை என்று அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது.
ரஷ்ய அதிபர் புடின் பதவியிலிருந்து விலக்கிய சில மணி நேரங்களில் அவர் தற்கொலை செய்து உயிரற்ற உடலமாக காணப்பட்ட விடயம் ரஷ்யா கடந்து உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென் ஜப்பானில் உள்ள தொலைதூர தீவுகளில் இருந்து குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 5.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவான அகுசேகி தீவில் பாரிய சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி முதல் இடைவிடாத நில அதிர்வுகள் அப்பகுதி மக்களுக்கு கடும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களில் பலர் தூக்கத்தை இழந்துள்ளார்கள். அகுஷகியில் வசிக்கும் 89 குடும்பங்களில் 44 குடும்பங்கள் பிராந்திய மையமான கஷோகிமாவுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். மேலும் 15 குடும்பங்கள் அருகிலுள்ள மற்றொரு தீவை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள் என உள்ளூர் மேயர் ஜெனிசிரோ குபோ தெரிவித்துள்ளார். 7 மக்கள் வசிக்கும் மற்றும் 5 மக்கள் வசிக்காத தீவுகளுக்கும் கஷிமாவிலிருந்து ஒரு படகில் பயணிப்பதாக இருந்தால் 11 மணி நேரம் செல்லும். இந்த பகுதியில் 21ஆம் தேதி முதல் திங்கட்கிழமை அதிகாரம் வரை 1582 நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சமுத்திரத்திற்கடியில் எரிமலை வெடிப்பும் அதனால் வெளியேறும் மக்மா குழம்பின் வெளியேற்றும் தான் நில அதிர்வுகளுக்கு காரணமாக கூறப்படுகின்றது. இந்த நில அதிர்வுகள் எவ்வளவு காலம் நீடிக்கும் என அவர்களால் கணிக்க முடியாதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 346 நிலநடுக்கங்கள் பதிவு செய்யப்பட்ட போது இப்பகுதியில் இதேபோன்ற தீவிர நிலநடுக்க நடவடிக்கை ஏற்பட்டதென ஜப்பான் வளிமண்டலவியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் பசிபிக் நெருப்பு வலயத்தின் மேற்கு விளிம்பில் உள்ள 4 பெரிய டெக்டோனிக் தகடுகளின் மேல் அமைந்திருப்பதால் உலகின் மிகவும் நில அதிர்வு மிகுந்த நாடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. சுமார் 125 மில்லியன் சனத்தொகை கொண்ட ஜப்பானில் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1500 நில அதிர்வுகள் பதிவாகின்றன. உலகில் ஏற்படும் நிலநடுக்கங்களில் சுமார் 18% இங்குதான் ஏற்படுகின்றது. பாரிய நிலநடுக்கம் விரைவில் ஏற்படும் என சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகளால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஜப்பானுக்கு செல்வதை முழுமையாக தவிர்த்து விட்டார்கள். 2021ஆம் ஆண்டு மங்கா என்கின்ற புத்தகத்தில் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஜப்பானில் பேரழிவொன்று ஏற்படும் என கூறப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பான வதந்திகளால் ஜப்பான் சுற்றுலாத்துறை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியா நாட்டிலுள்ள லெவோடோபி லகி லகி எரிமலை சுமார் 18 கிலோமீட்டர் உயரத்திற்கு வெடித்ததால் அப்பகுதி முழுவதும் படலம் மற்றும் புகை பரவியுள்ளதாக இந்தோனேசியா தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தோனேசியாவின் புவியியல் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் எரிமலை வெடிப்பின் போது அதன் சரிவுகளில் எரிமலை வாயு மேகங்களை வெளியேற்றதை பதிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளது. உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. ஜூன் 18ஆம் தேதியன்று வெடித்த எரிமலை அப்பகுதியில் சுமார் 32,800 அடி உயரத்திற்கு கரும்புகைகள் சூழ்ந்தது.
அதிலிருந்து நாட்டின் எரிமலை கண்காணிப்பு நிறுவனம் எச்சரிக்கை நிலையை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் எரிமலை வெடிப்புகள் அடிக்கடி நிகழ்வதால் அங்கு உயர்நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சுமார் 8 கிலோமீட்டர் சுற்றளவில் வசிக்கும் மக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். கடந்த நவம்பரில் மவுண்ட் லெடோவில் அகிலகி எரிமலை வெடித்ததில் 9 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 12 பேர் காயமடைந்தார்கள். மார்ச் மாதத்திலும் எரிமலை வெடித்தது. 1584 மீட்டர் உயரமுள்ள இந்த மலை புளோரஸ் தைமூர் மாவட்டத்தில் உள்ள பெரம்புவன் மலையுடன் கூடிய இரட்டை எரிமலையாகும். முன்னதாக நூற்றுக்கணக்கான தீவுகளில் உருவான இந்தோனேசியா நாட்டில் சுமார் 120 எரிமலைகள் உள்ளது. மேலும் ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கப்படும் டெக்டோனிக் தகடுகளின் மிகப்பெரிய அளவிலான பிளவுக்கோட்டின் மீது இந்நாடு அமைந்துள்ளதால் இயற்கை சீற்றங்களுக்கான அபாயம் என்றும் உள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். திபெத் விவகாரத்தை சீனா கவனமாக கையாள்வதால் இதில் இந்தியா தலையிடுவதற்கு கடும் அதிருப்தியை சீன அரசு வெளியிட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை தமது 90வது பிறந்த நாளை ஹிமாச்சல் பிரதேசத்தின் தர்மசாலாவில் உள்ள இல்லத்தில் கொண்டாடிய தலாய் லாமாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்ததற்கும் அதன் தொடர்ச்சியாக கிரண் ரிஜிஜு உட்பட மத்திய அமைச்சர்கள் அவரது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டதற்கும் சீனா கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. இதுகுறித்து சீன வெளியுறவு செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகையில், 14வது தலாய் லாமாவாகிய இவர் சீன விரோத பிரிவினைவாத செயல்களில் நெடுங்காலமாக ஈடுபட்டு வருகின்றார். மதத்தின் பெயரால் சீனாவிடமிருந்து கிஷாசிங், அதாவது திபெத் பகுதியை சீனா என்றே குறிப்பிடுகின்றது, அவர் பிரிக்க பார்க்கின்றார். இந்த விவகாரத்தில் இந்தியா மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். இவ்விவகாரத்தில் இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு சீனா எதிர்ப்பும் வெளியிட்டுள்ளது. அடுத்த தலாய் லாமாவை தேர்வு செய்வதில் சீனாவின் தலையீடு இருக்கக்கூடாது என்று திபெத் மக்கள் விரும்புகின்றார்கள். இதற்கு அமெரிக்காவும் ஆதரவு தெரிவிப்பதற்காக அமெரிக்க அரசு ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்த சூழ்நிலையில் சீனா இந்தியா தொடர்பில் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. பிரிக்ஸ் மோதலுக்கான அமைப்பு அல்ல, ட்ரம்பின் வரி விதிப்பு குறித்து மிரட்டலான பதிலளித்த சீனா. பிரேசில், ரஷ்யா, சீனா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கியது பிரிக்ஸ் கூட்டமைப்பு. கடந்த வருடம் எகிப்து, எதியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை இணைந்தன. இந்த வருடம் இந்தோனேசியாவும் இணைந்துள்ளது. பிரிக்ஸ் அமைப்பின் 17வது மாநாடு நேற்றும் இன்றும் பிரேசிலில் நடைபெற்றது. பிரேசில் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பிரிக்ஸ் அமைப்பை அமெரிக்க கொள்கைக்கு எதிரானது அழைத்த டொனால்ட் ட்ரம்ப், பிரிக்ஸ் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தங்களை இணைத்துக் கொள்ளும் எந்த நாடும் கூடுதல் 10% வரி விதிப்பை எதிர்கொள்ளும் என மிரட்டல் விடுத்தது. இந்த நிலையில் பிரிக்ஸ் மோதலுக்கான அமைப்பு அல்ல, வளர்ந்து வரும் சந்தைகள், வளர்ந்து வரும் நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்புக்கான முக்கிய தளம். வர்த்தக போர் மற்றும் வரி விதிப்பு கொண்ட போர் வெறியர்கள் நாம் அல்ல என்றும் சீனா ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததைப் போல தெளிவான பதிலை கொடுத்துள்ளது.
ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியை குறிவைத்து இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் மேலும் பரவலான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஈரானின் உச்ச மதபீடங்கள் ட்ரம்புக்கு எதிராக பத்வா என்று சொல்லப்படக்கூடிய தடை நீதிமன்ற உத்தரவை அறிவித்த சூழ்நிலையில் ஈரானை தொடர்ந்து ஈராக்கில் உள்ள சியா மர்ஜாக்கள் உயர் பதவியில் உள்ள மத அதிகாரிகள் குழு ஒன்று ஈரானிய உச்ச தலைவருக்கு எதிரான ட்ரம்பின் கொலை மிரட்டலுக்கு பதிலளிக்கும் விதமாக முகாரியா என்று சொல்லப்படும் பத்வாவை வெளியிட்டுள்ளது. சியா தலைவர்கள் தாக்கப்பட்டால் குற்றவாளிகளை எந்த வகையிலும் தூக்கிலிடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மகனுடைய கட்டாய மத கடமையாகின்றது என்பதே இதன் பொருள். பத்வா என்பது ஒரு பிணைப்பு நீதித்துறை ஆணையை உருவாக்குகின்றது. ஏற்கனவே ஈரானில் இருக்கும் உயர் மத பீடங்கள் ட்ரம்புக்கு எதிராக பத்வாவை பிறப்பித்துள்ள சூழலில் தற்போது ஈராக்கின் அதிஉயர் மத பீடங்களும் ட்ரம்புக்கு எதிராக பத்வா எனப்படும் தண்டனையை அறிவித்துள்ளமை மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கடலில் கவுதிகளின் தாக்குதலுக்குள்ளான மெஜிக் சீஸ் கப்பல் முற்றாக மூழ்கடிக்கப்பட்டுள்ளதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. ஏமனின் கவுதி இராணுவ செய்தி தொடர்பாளர் தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட சரக்கு கப்பல் இப்போது செங்கடலில் மூழ்கிவிட்டதாக குறிப்பிடுகின்றார். கடவுளின் அருளாலும் சக்தியாலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கான தடையை மீறி சென்ற இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பலே தங்களுடைய தாக்குதலில் சிக்கிக்கொண்ட சூழ்நிலையில் தற்போது அந்த மெஜிக் சீஸ் கப்பல் முற்றாக செங்கடலில் மூழ்கியிருப்பதாகவும் எந்த ஒரு நாட்டினரும் இஸ்ரேலுடன் தொடர்புகளை வைத்திருந்தாலோ இஸ்ரேலுக்கு விநியோகங்களை மேற்கொண்டாலோ அவர்களுடைய கப்பல் முழுமையாக தாக்கப்படும் என்று ஜாக்கியா ஷாரி இந்த கப்பலை மேற்கோள் காட்டி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.